அடுத்து டைம் கிடைக்கும் பொழுது இதே மாதிரி எசன்ஸ் ஆஃப் இன்னர் அவேக்கனிங் இன்னொரு ப்ரோக்ராம் ரெண்டு நாள். இப்ப கலந்துகிட்டவங்க வேணும்னாலும் வரலாம், இல்ல புதுசா ஆர்கனைசருங்களா மாற போறவங்க வேணாலும் வரலாம். அனௌன்ஸ் பண்றேன் என்னுடைய கேலண்டரை பார்த்துட்டு. அந்த ரெண்டு நாள்ல இப்ப நீங்க இந்த ரெண்டு நாள் கத்துக்கிறத பிராக்டிஸ் பண்ணிட்டு அதுல வர்ற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான தீர்வுகளுக்காக அந்த ரெண்டு நாள். அதாவது இப்ப இந்த ரெண்டு நாள் பல்வேறு சத்தியங்களை உள்வாங்குறீங்க, தத்துவங்களை. இதை வாழும் பொழுது பலது மலரும், சிலது குத்தும். பல தத்துவங்கள் மலரும், சில தத்துவங்கள் முள்ளாய் குத்தும். மலர்ந்ததை மாலையாக்கவும் குத்துவதை தடுத்து அதையும் மலரச் செய்யவும். அதுக்காக தான் இந்த அடுத்த ஒரு ரெண்டு நாள் கேலண்டரை பார்த்துட்டு சொல்றேன். மாதங்களுக்கு முன்னாடி சத் சங்கத்துல ஆசிரமைட்ஸ்க்கெல்லாம் சொல்லியிருந்தேன், ஒரு ரோஜா செடியை உங்க ரூம்ல வச்சுக்கிட்டு இல்ல வெளியில வச்சுக்கிட்டு தினந்தோறும் அந்த ரோஜா செடியோட பேசுங்க. உனக்கு முள் வேண்டாமப்பா, உன்னை நான் பாதுகாக்கிறேன், என்னுடைய அன்பும் பாதுகாப்பும் உனக்கு எப்பவும் இருக்கும், உன்னை நீ பாதுகாத்துக்கிறது முள் வேண்டான்னு தினந்தோறும் பேசுனீங்கன்னா அந்த செடி உங்களுடைய அன்புக்கு பணிந்து அன்புக்கு கட்டுப்பட்டு முள்ளையெல்லாம் தானா விதுத்துரும், விட்டுரும். அந்த முள்ளை நீங்க புடுங்கிறது இல்ல, தானா அது கீழே விட்டுரும். இதை பரமஹம்ச யோகானந்தர் பண்ணார். பரமஹம்ச யோகானந்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய ஞானி. அவர் அவர் பெட்ல ரூம்ல ஒரு செடியை வச்சுட்டு பண்ணாரு. பத்து நாள்ல அந்த ரோஜா செடி வந்து முள்ளெல்லாம் விட்டுருச்சு. அதுக்கப்புறம் அந்த ரோஜா செடியிலிருந்து வளர்ந்த எந்த செடிகளுமே எல்லா ரோஜாவுமே முள் இல்லாமலே இருக்கு. இன்னமும் அமெரிக்கால அவருடைய ஆசிரமத்துல, அவர் அமெரிக்கால வாழ்ந்தாரு, இந்தியால இருந்து அமெரிக்கா போயிட்டு அங்கேயே உடம்ப உடம்ப விட்டாரு. இன்னமும் ஒரு பெரிய ரோஸ் கார்டன் வச்சிருக்காங்க, அவருடைய பர்சனல் ரோஸ் கார்டன். அந்த எந்த ரோஜாவுக்கும் முள் இல்ல. அது வந்து நான் கெமிக்கலா இல்ல ஜெனட்டிக்கலா ஆல்டர்லாம் பண்ணல, தானாவே முள்ள விட்டுருச்சு அந்த ரோஜாங்க. நான் சொன்னேன், இதை நீங்க பழகும் பொழுது உங்களுக்குள்ளே அந்த அன்பும் பராபக்தி மலரும். இந்த பராபக்தி பத்தி சொல்லும் பொழுது சொன்னேன், பராபக்தி மலரும், அதை செய்யுங்கன்னு. குருகுல் குழந்தைகளும் இதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்காங்க.
அந்த ரோஜா முள்ளெல்லாம் விட்டுருச்சு. எத்தனை பேரு சாமி பராபக்தி எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயமா இருக்கு, ஆனா இன்னும் அதுல அது எனக்குள்ள மலரணும்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்க கை தூக்குங்களா? நீங்க எல்லாம் ஊருக்கு போன உடனே பண்ண வேண்டிய முதல் விஷயம், ஒரு நாலு ரோஜா செடி வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டு பக்கத்துல வைங்க, சொல்றது கேளுங்க, மாடு மேயாத மாதிரி வைங்க. வச்சு தினந்தோறும் தண்ணி ஊத்துறது மட்டும் இல்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பேசுங்க, தப்பு இல்ல. ஏன் தனியா உளறிட்டு இருக்கீங்களா பைத்தியம் மாதிரி? ரிஷினா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது ஒரு தத்துவத்தை வாழ்க்கையிலே சா சாத்தியமாக பார்த்து விட்டவர்கள். இப்ப நான் சொன்ன ஒரு தத்துவம் சொன்னேன், இந்த பராபக்தி பத்தி சொல்லும் பொழுது ஒரு தத்துவம் சொன்னேன். அன்பு மலரும் பொழுது பிரபஞ்சத்தின் எல்லாமே நமக்கு அந்த அன்பை திருப்பி அளிக்கும்னு. அந்த தத்துவத்தை நிஜமாக்குவதற்கான நுட்பமாத்தான் இந்த ரோஜா செடி இதோ கொடுத்தேன். ப்ராசஸ் ரோஜா செடியோட உங்களுடைய பராபக்தியை வெளிப்படுத்தி அதை மலர வைக்கிறது, முள்ளெல்லாம் கீழ விழ வைக்கிறதுன்ற ப்ராசஸ் கொடுத்த அந்த தத்துவத்தை தன் வாழ்க்கையில் சத்தியமாக்கி விட்டார்கள். அப்பவே என்ன ஆகுறாங்க, அந்த தத்துவத்துக்கான ரிஷியா மாறிடுறாங்க அவங்க. எத்தனை பேர் இதை செய்யலான்ற முடிவு எடுத்துட்டீங்க இப்போ? நல்லது, உண்மையிலே செய்யுங்க. அதாவதுங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு தத்துவத்தை நிஜமா பார்க்கும் போதுதான் உங்களுக்கே ஒரு உற்சாகம் வருங்கய்யா. இல்லைன்னா எவ்வளவு நாள் எதையோ கேட்டுக்கிட்டு அப்படியே, அதுவும் என்ன அந்த பொங்கல் தின்ன மயக்கத்திலேயே போண்டாவை பத்தி நினைச்சுக்கிட்டே கேட்டும் கேட்காம பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சர் மாதிரி மாறிடாதீங்கய்யா. தத்துவங்களை வாழ்க்கையில் பார்க்காவிட்டால் ஆன்மீக வறுமையினால் வாழ்க்கையை வறட்சியாக்கிக் கொள்வீர்கள். இப்ப இந்த ஒரு தத்துவம் அவங்க வந்து வாழ்க்கையில பார்த்துட்டாங்க. இதுக்கு மேல மற்ற தத்துவங்களை வாழணும்னு அவங்கள நான் உற்சாகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அது என்ன ஆனந்தமா இருந்ததுமா, அந்த செடி முள்ளெல்லாம் விட்ட உடனே பார்த்த உடனே ஐயோ சாமி சொன்னது உண்மைடா, அப்ப பரமஹம்ச யோகானந்தர் செஞ்சது உண்மைன்னு ஆயிருச்சு இல்லையா, அது பொய் கிடையாது தானே. இந்த மாதிரி சத்தியங்கள் உண்மையிலங்கய்யா. அந்த வெளியில இருக்கிற முள் மட்டும் விழல, உங்களுக்குள்ள நீங்க எப்பவுமே வச்சிட்டு இருக்கிற முள்ளும் விழுது. கண்டவனையெல்லாம் கடிப்பதே கல் கலியுக தவமாக செய்து கொண்டிருக்கும்.
So I'll share with all the international participants now whatever I said in English. So I was talking about the Satya Tattva of, if you talk to the rose plant with a deep love and feeling connection and give security, even the plant will draw, drop the thorns. This Tattva was made as a Satya by Paramahamsa Yogananda in San Diego. Even now, if you go to Paramahamsa Yogananda's ashram in San Diego, you will see the group of rose plants maintained outside Dayamata's quarters, which are from the original plants where Paramahamsa Yogananda himself has guided them to drop the thorns. So I was telling about the Tattva and asking all the devotees to practice it. Ma Nitya Smaranananda from Coimbatore made this Tattva as Satya in her life. That's why today I gave her the title Ma Rishi. Ma Rishi Nitya Smaranananda. Because she is worthy of title. Please understand. Rishi means mantra drashta, who sees a tattva into satya of in their life, who experiences a tattva into satya. As an incarnation, I have a right to give the title of Rishi to anybody. So I declare Ma Nitya Smaranananda, by her qualification and the authority of making the tattva into satya, I declare her as a Rishi. It is not necessary you should be living inside the ashram or campus to have this title. Wherever you live, because of your qualification. See, ashramites, because of their commitment, they get the Rishi title. But Smaranananda has gone one step further because of her qualification. See, it's like a, you can go to university, study five years and get the P H D. Or wherever you are, when you prove it to society, a university can give you the honorary doctorate. So she proved our qualification of proving this tattva into satya, tattva of parabhakti.
into Satya. So I declare her as Maharishi Nitya Smaranananda. In all ashram programs, she will be treated as Maharishi. She will sit with Maharishis. She will have access equivalent to Maharishis. Out of her qualification. Actually, in the Facebook itself, I wanted to give her the title Maharishi. I thought I should give when she is coming. And I know she will be coming. So out of her qualification and outstanding ability, dedication to make the Tattva into Satya, she gets the title Maharishi. It is not the thorns in the rose are only shedding. It is actually thorns inside you are getting shed. Nithya Rajeshwari. நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க, வாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ, அந்த மாதிரி.